தரணி எங்கும் காணப்படும் மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மீனராசிக்காக மட்டுமே தனித்துவமாக ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியை செக் செய்து கொள்ளுங்கள். டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற ராசிகளின் லிங்கை கொடுத்துள்ளேன். இன்றைய தினம் 21.08.2021 சனிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆவணி மாதம் 5ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:05. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை காலம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று இரவு 7:19 வரை சதுர்த்தசி, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் இன்று இரவு 9:22 வரை திருவோணம், பின்பு அவிட்டம். சந்திராஷ்டமம் புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் செவ்வாய் புதன் மற்றும் சூரியன், கன்னியில் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி மற்றும் சந்திரன், கும்பத்தில் குரு. இன்றைய தின மீனராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி எனப்படும் 5 கூடிய சந்திரனும் 11ஆம் இடத்தில் 11 கூடிய லாபஸ்தானாதிபதியான சனியும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறது. 5, 11 கூடியவர்கள் 11ஆம் இடத்தில் சேர்க்கை பெற்றுள்ளது ஒரு சிறந்த அமைப்பாகும். இன்றைய தினம் மீனராசிக்கு நன்மைகளை வழங்கும் செவ்வாயும் புதனும் இப்பொழுது குருவால் பார்க்கப்படுவது மேலும் சிறப்பை தரும். இந்த சேர்க்கை நமக்கு மீனராசிக்கு மிகுந்த நன்மையை தருகிறது. 2, 9 கூடிய செவ்வாய், 4, 7 ஆகிய வீடுகளுக்கு அதிபதியான புதன் ஆகிய இரண்டு கிரகங்களும் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன, குரு பார்வையை பெறுகின்றன.
நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஒருவேளை புதியவராக இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள்.
இந்த பண வரவுகள் அதிகரித்து காணப்படும். வெவ்வேறு வழிகளில் உங்களுக்கு பணவரவு இருப்பதால் மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அற்புத நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் நீங்கள் தோட்ட காரியங்கள் அனைத்துமே சிறப்பான வெற்றிகளை பெறும். தொட்டது துலங்கும் ஒரு பொன்னான நாளாக இருப்பதால் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் மேலும் அதிகரிக்கும். உங்களுக்கு இதுவரை இருந்து வந்திருந்த பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்த தடைகள் மற்றும் பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு நீண்ட நாட்களாக வராமல் தாமதமாகிக் கொண்டிருந்த பணவரவுகளை இப்பொழுது கிடைக்கப் பெறுவீர்கள். நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தையும் சிறப்பாக கொடுத்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல தினமாக இன்று அமையப்பெறும். இன்று இதுவரை உங்களது குடும்பத்தில் நிலவிய குழப்பங்கள் அனைத்துமே தீரக்கூடிய அகலக்கூடிய ஒரு பொன்னான நாளாக இப்பொழுது அமைந்து பெற்றுள்ளது. உங்களது குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும், குழப்பங்கள் நீங்கும். இதனால் மன தெளிவுகள் உண்டாகும்.
உங்களது சொத்துக்களில் இதுவரை இருந்து வந்த சில பஞ்சாயத்துக்கள், பிரச்சனைகள் தீர்வு பெற்று ஒரு நல்ல சாதகமான உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இப்பொழுது ஏற்படும். எனவே உங்களது மனமகிழ்ச்சி மேலும் அதிகரிக்கும். வியாபாரத்தை பொறுத்தவரை மிகச்சிறப்பான நல்ல வியாபாரம் இப்பொழுது மேம்பட்டு காணப்படும். வியாபாரத்தில் நீங்கள் நல்ல லாபங்களை இன்று ஈட்டக்கூடிய யோகமான சூழ்நிலை இன்று அமைய பெற்றுள்ளது. இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே எளிதில் நிறைவேறக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமையப்பெறுவீர்கள். நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறும். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல பலனையும் உங்களது காரியங்களில் நீங்கள் பெற முடியும். தொழில் மிகச்சிறந்த வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு யோகமான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறும். மேலும் இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் வழங்கப்படும். பதவி உயர்வுகள் கிடைக்கப்பெறும் வாய்ப்புகளும் இன்று அதிகமாக உள்ளன. சமுதாய பணிகளில் பொது பணிகளில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு நல்ல புதிய பதவிகள் தேட வரக்கூடிய பொன்னான நாளாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது பொருளாதாரத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து ஏற்படும். நீங்கள் சமுதாயத்திலும் செல்லும் இடங்களெல்லாம் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் உயரக்கூடிய ஒரு நாளாக இன்று அமையப்பெறும். மேலும் திருமண முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக கைகூடும். திருமணம் நிச்சயதார்த்தம் தேதி குறிக்கக்கூடிய அளவிற்கு சிறப்பான ஒரு நல்ல முடிவுக்கு வரும். இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு திருமண தடையில் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக சூழ்நிலை இப்பொழுது அமையப்பெற்றுள்ளதால் நீங்கள் திருமண முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கு மிகுந்த நன்மைகள், சாதகமான பலன்கள் இப்பொழுது திருமண முயற்சியில் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது பணிவான நடத்தைகளால் நீங்கள் இன்று பாராட்டு ஏற்படுத்திக் கொள்வீர்கள். உங்களது பணிவான நடத்தைகளை மற்றவர்கள் இன்று பாராட்டி உங்களை வாயார புகழ்வார்கள். எனவே இன்றைய நாள் உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் ஒரு இனிய நாளாக இருக்கும்.
நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஒத்துழைப்பு தந்து நமது சேனலை மென்மேலும் வளர உறுதுணையாக இருக்கும் அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் புதியவராக இருந்தால் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனை அழுத்தி விடுங்கள். இதனால் நமக்கு சிறந்த மோட்டிவேஷனாக இது அமையும்.
நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடினமான சூழ்நிலைகளையும் நீங்கள் இன்று திறமையுடன் சமாளித்து அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமைய பெறுவீர்கள். உங்களது மனப்பக்குவம் இன்று சிறப்பாக இருக்கும். அனைத்து காரியங்களிலும் நீங்கள் இன்று நல்ல பக்குவத்தோடு அணுகி வெற்றிகளை காண்பீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது பெற்றோர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கப் பெறுவதால் மனதில் ஒரு புதிய திருப்தியும் ஒரு நம்பிக்கையும் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். இன்றைய தினம் வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை அமையப்பெறுகிறது. லாபங்கள் இன்று அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு உத்தியோகம் தொடர்பான பணிகளில் நல்ல புத்துணர்ச்சியான புதிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு பொன்னான நாளாக இருப்பதால் உங்களுக்கு இன்று நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வீர்கள். இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்யும் அனைத்து காரியங்களிலும் மிகச்சிறந்த வெற்றிகளை எளிதில் முடிக்கக்கூடிய காரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு அமையும். எளிதில் நீங்கள் அனைத்து காரியங்களையும் முடித்து உங்களுக்கு தேவையான சாதகமான பலன்களை இன்று ஏற்படுத்திக் கொள்வீர்கள்.
இதனால் உங்களது காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் திட்டமிட்டு முறையாக ஒரு பட்டியலை ஏற்படுத்தி கொண்டு அதை நோக்கி செயல்படுத்த அனைத்து காரியங்களிலும் நீங்கள் எளிதில் முடிக்கக்கூடிய ஒரு யோகமான தினமாக இன்று அமையப் பெறுவீர்கள். இதனால் உங்களது மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த இயக்கமும் தீரக்கூடிய ஒரு பொன்னான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு வெளியூர் தொடர்பான சில பயண வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். அதற்கான முயற்சிகள் இன்று நல்ல வெற்றிகளை பெறும். வெளியூர் பயணங்கள் மூலமாக நல்ல லாபங்களும் உண்டு. சுபகாரியங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அனைத்து பேச்சுவார்த்தைகளும் நல்ல நன்மை தரும். திருமண பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு கைகூட திருமணத்தை குறிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல யோகமான தினமாக இன்று அமையப்பெறும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் மற்றும் கிரே. இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் 4.
நன்றி நண்பர்களே. நமது மீனம் டுடே rasi palan சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். இன்றைய தின rasi palangal மற்றும் நேற்றைய தின rasi palangal உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்பதை அறிய நாங்கள் ஆவலாக உள்ளோம். எனவே அதனை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களின் அன்பும் ஆதரவும் எங்களுக்கு என்றும் முக்கியமாக தேவைப்படுகிறது. எனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.